என்னடா இது, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல. எதை பற்றி பேசுகிறேன்னு தானே யோசிக்கிறீங்க?
முடி.
இன்னைக்கு நம்ம இந்த Hairfall பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை, அதுக்கப்புறம் அதை வச்சு என்னெல்லாம் நம்ம சொசைட்டியில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் வீடியோவாக பார்க்க போகிறோம். Welcome to ball catch. நான் உங்கள் பாரதி பாம் பாம். சின்ன வயசில் எனக்கு முடி நல்லா அடர்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. இது எல்லார் வீட்லேயும் சொல்கிறது தான், நானும் அதே தான் சொல்கிறேன். எனக்கு சின்ன வயசில் பயங்கர அடர்த்தியாக முடி இருக்கும். உள்ளே கை விட்டோன்னு வச்சுக்கோங்க, கையே தெரியாது. ஆனால் அப்படி இருந்த என் முடியை எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒன்று கோவிலுக்கு கூட்டு போய் மொட்டை போட்டு விட்ருவாங்க, இல்லை அப்படின்னா மொட்டை அடித்த மாதிரியே முடியை வெட்டி விட்டுருவாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே தெளிவாக விழா வரியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கலைன்னா கண்டிப்பாக அதையும் பார்த்துருங்க. உங்களுக்கும் சின்ன வயசில் முடி வெட்டுறதுல நிறைய பிரச்சனைகளை மீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே வந்து எனக்கு ஒரு ஹார்ட்டினை கமெண்ட்டாக போட்டுருங்க. அப்படி முடி வெட்டி விட்டதுக்கும் ஹேர் ஃபாலுக்கும் என்னடா சம்மந்தம்னு நீங்கள் கேட்கலாம். சம்மந்தம் இருக்குது. அப்படி முடி வெட்டி விட்ட ஒரே காரணம் தான் எனக்கு நிறைய முடி வளர்க்கணுன்ற ஆசையை தூண்டுச்சு. அந்த ஆசை கடைசியில் ஒரு 25 வயசு இல்லைங்க, 27 வயசு ஆனதுக்கப்புறம் தான் நிறைவேறுச்சு. நிறைய முடி வளர்த்தேன். அந்த முடி வளர்க்கும் போது நடந்த ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, முடி உதிர ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாளைக்கு ஒரு முடி ரெண்டு முடினா கூட அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் எப்படி உழுகும்னா, வீடு ஃபுல்லாக என் முடி தான் இருக்கும். அப்படியே இங்கே அங்கே அங்கே அங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இருக்கும். எங்கள் அம்மா கூட்டுறப்ப என்னை திட்டிக்கிட்டே கூட்டுவாங்க. இது கூட பரவாயில்லங்க. ஏதாவது யோசிக்க ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக என் தலைக்கு கை போய் இப்படி முடிய சுருட்ட ஆரம்பிச்சிருவேன். கிருஷ்ணா அவிலாஞ்சி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை லிங்கா படத்தில் அவர் யோசிக்கிறப்ப சுற்றுவாரே அந்த மாதிரி நினச்சாலும் சரி, அந்த மாதிரி சுற்றிட்டு என் கையை பார்த்தோம்னா கையில் குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 முடியாவது இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது பயம் அதிகமாயிருச்சு. ஸோ இப்போ முடி உதிர்வை நம்ம தடுக்க வேண்டும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? டாக்டரை பார்ப்போமா? கிடையாது. போய் நேராக கூகுள்கிட்ட போய், தம்பி கூகுள் முடி கொட்டுது என்ன பண்ணலாம், எப்படி அதை ஸ்டாப் பண்ணுறதுன்னு கேட்போம். அதுக்கு கூகுள் ஒன்று சொல்லுவான் பாருங்க. என்ன இருந்தாலும் உங்கள் முடிய பாக்கியராஜ் வாய்ஸ் வந்துருச்சு. சரி ஓகே தம்பி, உன் முடி கொட்டுறது கொட்டுறது தான், அதை வந்து உன்னால் திரும்ப வளர வைக்கிறதெல்லாம் கஷ்டம். ஆனால் அதை நான் ஸ்டாப் பண்ணி தரேன், அதை ஸ்டாப் பண்ணுறது உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமார் அண்ணன் சிரிப்பாக அங்கே போடும். கூகுள் நம்மளை பார்த்து ஒரே அசிங்கமாக தான் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம போய் இந்த கூகுள்கிட்ட கேட்டவுடனே அந்த நாரப்பையன் என்ன பண்ணுவான் தெரியுமா? சுற்றி இருக்க இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்குன்னு எல்லாருக்கும் அதை அனுப்பிச்சி விட்டுருவான். உடனே எல்லாரும் வந்து உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்கா, உங்களோட முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிடு அந்த இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும். நம்ம அவன்கிட்ட போய் ஆமாங்க லைட்டாக முடி கொட்டுது அப்படின்னு சொன்னால் அவன் நம்ம வீட்டை சுற்றி இருக்க ஹாஸ்பிட்டலில் பூரா காட்டுவான். இதெல்லாம் பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் அப்படின்னு டாக்டர் பேசுவார். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்ம கிளினிக் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். ஆனால் டாக்டர்ஸை நம்பி போகலாம். ஏன்னா ஹேர் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்தால் அந்த ஹேர் ஃபாலாக கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும், அது உண்மைதான். இதில் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹேர் ஆயிலை தேய்ங்க, அது உங்கள் முடியை கொஞ்சம் வளர்த்து கொடுக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். இன்னொருத்தர் ஹேர் ஆயிலை தேய்க்கவே தேய்க்காதீங்க, அதுதான் உங்கள் முடி உதிர்வுக்கே காரணம், டஸ்ட் ஃபார்ம் ஆயிரும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு ஒரு பயத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க.
Wait a minute. Who are you?
இப்போ எனக்கு என்ன டவுட்டுன்னா, ரொம்ப நாளாக இருக்குது இந்த டவுட்டு, ஆயில் தேய்க்கணுமா தேய்க்கக்கூடாதா தலைக்கு, இல்லை எந்த அளவுக்கு தேய்க்கணும்? இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதையும் கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க ப்ளீஸ். நம்மளும் ஒரு வழியா இந்த மாதிரி மைக்கை பிடிச்சிட்டு வந்து சிலருக்கு பேசினதை கேட்டு ஆயிலை வாங்கி தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். அந்த ஆயிலை யூஸ் பண்ணி முடி வளர்ந்துச்சா வளரலையான்னு கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு டவுட்டில் தான் நம்ம சுற்றிக்கிட்டு இருப்போம். இதுக்கு நடுவில் கொஞ்சமாக முடி எக்ஸ்ட்ரா வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு நம்மளை பார்த்து ஒன்று சொல்லுவான், எனக்கெல்லாம் முடியே வளர மாட்டேங்குதுடா, பயங்கரமாக குட்டுது, உனக்கெல்லாம் பரவாயில்ல இவ்வளோ முடி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. அங்கே போடுவான் ஒரு கருகளை. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கருகளை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய், மாப்பிள்ள கவலையே படாத, நான் பண்ணுறதை பூரா சொல்கிறேன், நீயும் அதையே ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டாக்டர் மாதிரி நான் அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவேன்.
இந்தியாவுக்கு 1947ல சுதந்திரம் அடைஞ்சது இல்லையா? அதுல நிறைய பேர் சுதந்திரம் வாங்க பாடுபட்டாங்க. பாடுபட்ட
அவனும் அதெல்லாம் கேட்டு போய் பண்ணுவானான்னு கேட்டால் நெவர். நம்ம வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு லைட்டாக ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் நடந்தாலே அம்மாட்ட போய் அப்படியே ஒப்பிச்சிடுறது. உடனே எங்கள் அம்மாட்ட, அம்மா முடி கொட்டுற மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு பிட்டை தான் போட்டிருப்போம். எங்கள் அம்மா வீட்டு வாசலில் வச்சுருந்த கத்தாழை செடியை எடுத்து அதை அப்படியே சுரண்டி தலையில் தேய்ச்சி விட்டு, இப்போ குளி, முடி தரமாக வளரும் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு நெல்லிக்காயை வாங்கி அதை அரைச்சி அதை வந்து கருவேப்பிள்ளையை ஆமாம் அந்த நெல்லிக்காயோட கருவேப்பிள்ளையை சேர்த்து அரைச்சி ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. அது வந்து அதை நினச்சா எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அதை நம்ம முடி வளர்த்தே ஆகணும் அப்படின்றப்ப குடிச்சிருவோம், குடிச்சு தானே ஆகணும். இது எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருப்போங்க. இந்த மாதிரி ஆயில் தேய்க்கிறது, ஜூஸ் குடிக்கிறது எல்லாத்தையும் பண்ணுவோம். ஆனால் ஒரு நிதர்சனமான உண்மை என்னென்னா, எனக்கு இப்போ இருக்க முடிய விட எங்கள் அப்பாவுக்கு 49 வயசு, அந்த மனுஷனுக்கு என்னை விட முடி அதிகமாக இருக்குது. எனக்கு அவர் மேலே பொறாமலாம் இல்லை,
லைட்டா பொறாம தான்.
இந்த மாதிரி உங்கள் வீட்டில் முடி உதிர்வுக்கு என்னெல்லாம் டிப்ஸ் சொல்லுவாங்க, என்னெல்லாம் உங்களை பாடா படுத்துனாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க ஜி. அது வந்து எனக்கு யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. இப்படி இருக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து தலையில தான் முடி குறையுது, தாடியாவது வச்சு சமாளிச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் அங்கே தாடி கூட வளர மாட்டேங்குதடா அப்படின்ற மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். ஒரே கஷ்டம். ஸ்ட்ரெஸ் ஆனால் முடி கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாமெல்லாம் முடி கொட்டுதுன்றதை நினச்சே ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்க கேங்கு. பின்ன எப்படி? இந்த இடத்துல நான் ஒரு பூமராக மாற போகிறேன். முடி கொட்டுதேன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு நம்மளால் என்ன முடியும்னு நினச்சி முன்னேறதுக்கு வழியை பாருங்க பாய்ஸ். இதை வந்து நான் சசிகுமார் அண்ணன் வாய்ஸில் பேசவா? சசிகுமாரா? இது விஜய் சேதுபதி அண்ணன் வாய்ஸில். சரி ஓகே, இந்த வாய்ஸ் கன்ஃபியூஷன்லேயே இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிருங்க ஜி. நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா வீடியோவுக்கும் உங்களோட அன்பை அப்படி அள்ளி கொடுங்க. இப்போ நான் கிளம்புறேன். பாய்.